செல்விமா உனக்கு வணக்கம்ப்பா. என்னதான் முதலமைச்சர் பண்ணுறாருன்னு தெரிய மாட்டேங்குது. போலீஸ்காரங்களும் இதுக்கு உனக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லை. என்ன மாதிரி மக்கள் தான் உனக்கு சப்போர்ட்டுக்கு இருக்காங்க. மக்களால் என்ன பண்ண முடியும்? சட்டம் தான் பண்ண முடியும். மக்களால் ஒன்றும் பண்ண முடியாது. நீதிபதி என்ன செய்கிறான்னு தெரியல. ஒரு தோழிகள் வந்து சாட்சி சொன்னாங்கன்னு சொன்னார். அந்த தோழிகள் யாருன்னு யாருக்காவது காட்டினாரா? இந்த தோழி, இந்த பேர், இந்த ஊர், இத்தனாவது கிளாஸ் படிக்கிறா அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு குரூப்பை காட்டினாரா? இவர் என்ன நீதிபதி? மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நீதிபதி தான் தீர்ப்பு சொல்லணும். இந்த நீதிபதியே சரியில்லைன்னா நம்ம எங்கே போகிறது? இன்னைக்கு ஸ்ரீமதிக்கு இந்த நிலமைன்னா நாளைக்கு ஏன் பிள்ளைகளுக்கு மற்ற எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த நிலமை வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன் டெல்லியில் நிர்பயா வழக்கு சித்தார் ருத்ரா தான் வாங்கி கொடுத்தாரு. அந்த 4 பசங்களுக்கு என்னென்னமெல்லாம் பண்ணி பார்த்தாங்க. அவங்க அம்மா அந்த கடைசியில் ஒரு பையனுக்காண்டி அந்த அம்மா என் பையன் அந்த நேரம் என் ஊர்லேயே இல்லைன்னு சொல்லி கூட கொண்டு வந்துச்சு. அந்த நீதிபதி கொடுத்த தீர்ப்பு, அந்த சித்தாருத்தா வந்து வக்கீல் வந்து நீதியை வாதாடின ஒரு முறையும் கரெக்டாக இருந்துச்சு. தீர்ப்பு கரெக்டாக வழங்கினாரு. அந்த நீதிபதி வந்து மனசாட்சி உள்ள மனுஷன். நம்ம தமிழ்நாட்டு நீதிபதி மனசாட்சி கிடையாது. அதனால தான் இந்த மாதிரியெல்லாம் தீர்ப்பு சொல்கிறாங்க. கரெக்டான தீர்ப்பு சொன்னால் மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கும், பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருக்கும். இன்னைக்கு டெல்லியில் ஒரு தப்பு பண்ணோன்னா கொஞ்சம் அச்சப்படும். ஏன்னா அந்த 4 பசங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்களே, நம்ம எது தப்பு பண்ணால் நமக்கு அந்த மாதிரி வந்துருமேன்னு ஒரு பயம் இருக்கும். நம்ம நாட்டில் அந்த பயம் கிடையாது. இவர் சைலேந்திர பாபு சொன்னார். என்ன சொன்னார்? நான் நீதி கரெக்டாக வாங்கி கொடுப்பேன். எல்லாருமே யூடியூப்பில் பேசுறீங்க, நீயும் தான் பேசுன. அவரே பொம்பளை பிள்ளைக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்காரு. திருநெல்வேலி பக்கம் ஒரு பொண்ணுக்கு யூடியூப்பில் போட்டாங்க, பார்த்தேன். நான் படிக்கல தான், எல்லாத்தையுமே யூடியூப்பில் பார்த்தேன். என்ன சைலேந்திர பாபு என்ன செஞ்சிருக்காரு? அந்த சைலேந்திர பாபு என்ன நமக்கு பண்ணியிருக்காரு? போறாருல்ல, ஒரு நல்ல தீர்ப்பு, நல்ல மனசாட்சி உள்ள மனுஷன், நல்ல அவர் பொண்ணுக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா என்ன செய்வார்? அதை செஞ்சுட்டு போயிருக்கலாமே. என்ன செஞ்சிருக்காரு? ஒண்ணுமே பண்ணலையே. இந்த பொட்டை கழுத கூவிக்கிட்டே தான் இருக்கா. முகில தம்பி கேட்குறா, தமிழ் புலவர்னு கேட்குறா. தமிழ் புலவர்னு கேட்கறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு, அருகதை இருக்கு? நீ அவரை பேசுறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு?
நீ தாய் வயிற்றுல பிறந்தியா இல்லை பேய் வயிற்றுல பிறந்த? நீ ஒரு பொட்டச்சி தானே, அறிவு வேண்டாமா? அறிவியோட பேசு. கார்த்திகை பிள்ளை பேசுறா, அவனுக்கு ஆம்பளை, அவனுக்கு கர்ப்பப்பை கிடையாது, அவனுக்கு பொம்பளையோட அருமை தெரியாது. ஒரு பொட்டச்சிக்குமா தெரியாது? ஒரு பொட்டச்சிக்குமா தெரியாது? இது பேசுனா இது தப்பு, இது ரைட்டு அப்படின்னு உனக்குமா தெரியாது? ஏன் இந்த அம்மாவையே கூவிக்கிட்டு இருக்கியே? சாந்தின்னு ஒருத்தி முண்டை பேசினான்ல, கொலை பண்ண மறுநாளே பேசினான். இன்னைக்கு பேச சொல்லு, அவ தப்பு பண்ணல இல்ல, இன்னைக்கு அவளை யூடியூப்ல பேச சொல்லு. ஏன் பேச மாட்டேங்கிறா? ஏன் ஒளிகிறா? பயமா? மக்களுக்கு தெரிஞ்சிரும் பயம். இன்னைக்கு பேச வேண்டியதுதானே? அன்னைக்கு பேசினால எங்க இதுல எதுவும் தப்பு இல்லை, எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜையும் நாங்கள் போலீஸ்காரங்கிட்ட ஒப்படைச்சிட்டோம். ஏன் இந்த போலீஸ்காரங்க தூங்குறாங்களா? அதை போட்டு காமிக்க வேண்டியதுதானே? அந்த பொண்ணு செத்துச்சுன்னு சொல்றீங்களா, போட்டு காமிங்க. இன்னைக்கு அந்த சாந்தி பேச வேண்டியதுதானே? யூடியூப்ல சாந்தி பேசுறாள்ல, அன்னைக்கு பேசினால இன்னைக்கு பேச வேண்டியதுதானே? செல்வி அம்மா பேசுது, அந்த அம்மா மேல தப்பு இல்லாதனால அந்த அம்மா கூவிக்கிட்டே பேசுது. இவன் மேல தப்பு இல்லை, இவளும் கூவிக்கிட்டே பேச வேண்டியதுதானே? ஏன் ஒளிரா? இதுலயுமா தெரியல உனக்கு? முண்டை திருச்சி ஒரு லூசு லூசு. எனக்கு நீ பெத்த பிள்ளையா இருந்தான்னு வச்சுக்கோ, கொத்தவளை நினைச்சு கொன்னே போடுவேன் பார்த்துக்கோ. எனக்கு நீ என் வயிற்றுல நீ பெறலை, அதனால உன்னை விட்டு வச்சிருக்க. இல்லை எங்க இருக்க இந்த நிலம் வந்தாலும் நேரம் செருப்பால் அடிப்பேன் பார்த்துக்கோ. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? ஆ, மனசாட்சி வேண்டாம்? ஆ, செல்வி சித்தி, அலோ செல்வி சித்தி, செல்வி சித்தி நீ பார்த்தியா? நீ தான் அவளை கூட்டி கொடுத்தியா? ஆ, இல்லை செல்வி சித்தி நீ பார்த்தியாடி? வீட்டில் போய் பாருடி, அவ புருஷன் ஜோடி ஜோடியா கழுத்துல தோல்ல கையை போட்டுட்டு போட்டா பிடிச்சி வச்சிருக்கா. போய் பார்த்தா தண்ணி உண்டை உனக்கு அறிவு வரும். அறிவு விட்ட முண்டை பேசுறியா பேச்சு? ஹலோ செல்வி சித்தி, செல்வி சித்தி நீ பார்த்தியாக்கும்? அந்த தான் எல்லா குரூப்பை காட்டுப்ப. அப்பயுமே உனக்கு அறிவு வரல. இனிமே நீ ஒரு மனசாட்சி உள்ள பொம்பளையா இருந்தா நான் கேட்ட கேள்வி நீ போடக்கூடாது பார்த்துக்கோ. அன்னைக்கு நான் கேட்டது யூடியூப் சேனல் டிலீட் பண்ணலை, நீ அந்த மாதிரி நடந்துக்கோ பார்த்துக்கோ. எவன் மனசாட்சி உள்ளவன் எவனா இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு ஆதரவு கொடுக்க அந்த பொண்ணை பலிகடாக்காதீங்க. ஏன் பலிகடாக்குறீங்க? அந்த அம்மா முடங்குனா நீதி கிடைக்காதுங்கய்யா. மக்கள் இருக்கும், மக்கள் இருக்குன்னு அவங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் கூவிக்கிட்டு தான் இருக்கோம். நீ காசை வாங்கி போகும்போது நான் காசு வாங்காமே கூவுவேன். உன்னால் என்ன பண்ண முடியும்? என் நம்பரை தர வரியா? ஒத்தக்கத்த பார்ப்போம். எனக்கு 60 வயசாச்சு, உனக்கு என்ன வயசுன்னு எனக்கு தெரியாது. நீ ஒரு பொட்டச்சி தானே, என்கிட்ட சரி சரியாக பேசு, நான் பேசுகிறேன். எனக்கு கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லு. அதுக்கப்புறம் நீ யூடியூப்பில் போடு.
பொம்பளைக்கு பொம்பளை ஒரு ஆதரவு கொடுக்கலன்னா என்ன மனுஷி? சாத்தான்குளத்தில் ஒரு நான் ஜாதியை சொல்லக்கூடாது, சொல்ல வேண்டிய சூழ்நிலை வருது சொல்கிறேன். ஒரு நாடாக்குமார் பையன்தான், அப்பாவும் மகனே லத்தி கம்பால பிடைச்சில் கொடுத்து அடித்து கொன்னாங்க. அது ஒரு பொட்டச்சி போலீஸ்காரம்மா, அவள் உயிருக்கும் பயம் இல்லாமல் துணிஞ்சு சாட்சி சொன்னான். ஒரு பொட்டை பொம்பளை புருஷங்கிட்ட சொல்லி அழுதுருக்காங்க, என் முன்னால் அடித்தாங்க, என்னால் அதை பார்த்துட்டு சகிச்சிருக்குன்னு நான் சொல்ல போகிறேன், என் உயிர் எப்படியானாலும் பரவாயில்ல, பிள்ளைகளை நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து சொல்லிட்டு நீதிபதிட்டு வந்து கொடுக்குறா. ஏன் உன்ன மாதிரி பொம்பளையில நாட்டில் இருந்த நாடு உருப்படுமா? அவளை மாதிரி ஒரு பொம்பளை இருந்தால் நாடு முன்னேறும். தமிழ்நாடு உன்ன மாதிரி இருந்தால் கேடு கெட்டு போயிடும், தமிழ்நாடே கேடு கெட்டு போயிடும். உன்ன மாதிரி பொம்பளை இருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டில் தப்பு நடக்கு. எவ்வளவு வந்து நீங்கள் சாட்சி சொல்ல வேண்டாம், அமைதியாக இருந்தாலே போதும். கூவாமல் அமைதியாக இருந்தாலே போதும். ஒருத்தன் கேட்குறான், மனசாட்சி இல்லாமல் பேசாதீங்க, யாருமே மனசாட்சியோட பேசுங்க, மனசாட்சி இல்லாமல் பேசாதீங்க. அப்படி பேசுகிறதா இருந்தால் நியாயமாக பேசுங்க. அந்த பொம்பளைய நீங்கள் எந்த விதத்தில் முடக்கணுமோ எல்லா விதத்திலும் முடக்கிட்டு இருக்கீங்க, எல்லா சேனலையும் முடக்குறீங்க. ஏன் அந்த அம்மா என்னை கொலையாக பண்ணுச்சு எல்லா சேனலும் முடக்குறீங்க? அந்த அம்மா என்னையா தப்பு பண்ணுச்சு? போலீஸ்காரங்களும் சப்போர்ட் கிடையாது, நீதிபதியும் சப்போர்ட் கிடையாது, என்ன சைபர் கிரைமும் சப்போர்ட் கிடையாது, யூடியூப் சேனலும் சப்போர்ட் கிடையாது. அந்த அம்மா எங்கே போகும்? ஆனால் என்ன மாதிரி மக்கள் வந்து எல்லாரும் குரல் கொடுங்க, ஓயாதீங்க. ஏன் பயப்படுறீங்க? யாருக்கு பயப்படுறீங்க? பயப்படாமல் குரல் கொடுங்க. வாசகியம்மா, மாதர் சங்கம் வாசகியம்மா, நான் சொல்கிறேன், நீங்களும் குரல் கொடுங்க. முகில் தம்பி, வடிவேல் தம்பி எல்லாருமே குரல் கொடுங்க. ஏன் பயப்படுறீங்க? ஆனால் வடிவேல் தம்பி நல்லா துணிஞ்சு பேசுறீங்க, எல்லாத்துக்குமே நல்லா துணிஞ்சு பேசுறீங்க, அது மாதிரி பேசுங்க. முகில் தம்பி நீங்களாம் நல்லா பேசுனீங்க, ஏன் பயப்படுறீங்க? எதுக்காக பயப்படுறீங்க? யாருக்காண்டி பயப்படுறீங்க? நம்ம மனசாட்சிக்கு மட்டும்தான் நம்ம பயப்படணும், யாருக்கும் பயப்படணும் அவசியம் கிடையாது. அந்த பொண்ணு கொலை பண்ணியிருக்கான்னா எல்லாத்துக்குமே தெரியும். நீ என்ன சாட்சி வேணும்? இந்த அம்மாட்ட மட்டும் ஃபோன் நம்பரை கேட்டீங்கல்ல, ஏன் நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பரெல்லாம் கொடுக்க வேண்டியதானே? உங்களுக்கு மட்டும் தான் பர்சனல் இருக்கும், மற்றவங்களுக்கெல்லாம் பர்சனல் இருக்காதா? ஏன் காசு இருக்கிறவங்களுக்கு தான் பர்சனல் இருக்குமா? ஏன் அந்த பொண்ணை கூட்டி கொடுத்து கொன்னீங்கல்ல, சாந்தி முண்டை நீ போக வேண்டியதானண்டி, இல்லை டீச்சரை கூட்டி கொடுக்க வேண்டியதாண்டி? சம்பாரிச்சது உங்கள் அத்தை இருக்கும்போது குடிசையிலேருந்து நாங்கள் ஸ்கூல் நடத்துகிறோம்னு சொன்னீங்க. இன்னைக்கு கோபுரமாக வர்றதுக்கு நீங்கள் இந்த மாதிரி கூட்டி கொடுத்தா சம்பாரிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல முறையை நீங்கள் சம்பாதிக்கல, கூட்டி கொடுத்தா சம்பாரிச்சிருக்கீங்க. ஒவ்வொருத்தன் கேட்குற கேள்விக்கு நீங்களாம் சரணடைங்க.
மனசாட்சியோட சரணடைங்க. இன்னைக்கு அந்த பிள்ளையை கொன்ன மாதிரி நாளைக்கு உங்க பசங்களை எவனு கொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஆனா கடைசி காலத்துல உங்களுக்கு பையங்க கொல்லி வைக்க மாட்டாங்க, நீங்க தான் பையனுக்கு கொல்லி வைக்கிற சூழ்நிலை வரும். ஒருத்தர் பொண்ணை கொன்னுட்டு அந்த அம்மாவை எவ்வளவு தூரம் நீங்க கேவலப்படுத்தல கேவலப்படுத்துறீங்க. காசு இருக்குங்க திமிர்ல, இந்த காசு நிலைச்சு நிக்காது. மனசாட்சி உள்ள பொம்பளையில அந்த ஸ்கூல்ல யாருமே பிள்ளைகளை கொண்டு சேர்க்காதீங்க. உங்களுக்கு இல்லை, நீங்களும் 10 மாசம் சுமந்து தானே பெற்றிருக்கீங்க. அந்த அம்மா யூடியூப்ல போடுது பேசுது பாக்குறீங்கல்ல, மனசாட்சி உங்களுக்கு கிடையாதா? மனசாட்சி உறுத்தணுங்க. நம்மளும் 10 மாசம் சுமந்து பெற்றிருக்கோமே, அந்த பொண்ணை கொண்டு நாளைக்கு நம்ம அந்த ஸ்கூல்ல விட்டா நாளைக்கு ஸ்ரீமதி கிடைச்ச இதுதானே நம்ம பொண்ணுக்கும் கிடைக்கும்னு யோசிங்க. ஏன் அந்த ஸ்கூல்ல சேர்க்குறீங்க? உங்களுக்கு வேற ஸ்கூலே கிடையாதா? அவன் என் கட்சி செல்வாக்கு இருந்தால் அவன் சம்பாதிக்கட்டும் செய்யட்டும், நீங்கள் ஏன் கொண்டு சேர்க்குறீங்க? அந்த அம்மா தெரியாமல் கொண்டு சேர்த்துட்டு தான் இன்றைக்கி அந்த அம்மா பரிதவிக்குது. நான் தெரிஞ்சிருந்தா என் பொண்ணை கொண்டு சேர்த்துருக்க மாட்டேனே, வேற ஸ்கூலில் சேர்த்தனே, இந்த சாந்தி முண்டை என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு என்னை கெடுத்துட்டாலே, என் பிள்ளைய பழைய கடாக்கிட்டாலே சொல்லி அந்த அம்மா தவிக்கிற மாதிரி நீங்கள் நாளைக்கு தவிக்க போகிறீங்க. யோசிங்க, யோசிச்சு பிள்ளைகளுக்கு நல்ல வழியை காட்டுங்க. இன்னைக்கு அந்த பொண்ணு இருந்தால் ஒரு டாக்டரோ ஒரு இன்ஜினியரோ ஆயிருக்கும், நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்ல ஒரு பொண்ணாக இருந்திருக்கும். கொன்னுட்டாங்களே பாவிங்க. கொல்றதுக்கு அந்த பொண்ணு இருக்கிற அழகை பார்த்தா, அந்த பொண்ணுக்கு இருக்கிற முடியை பார்த்தா, அழகு முடி கொல்றதுக்கு மனசு. அந்த அம்மா சொன்ன மாதிரி என் பொண்ணை பார்க்க பார்க்க 10 கண்ணு வேணும்ன மாதிரி நான் நேராக போய் எங்கள் வீட்டிலேயே போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். ஃபோட்டோ எல்லா ஃபோட்டோயும் பார்த்துருக்கேன். அந்த பொண்ணு சமாதி எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். அதனால தான் நான் மனசாட்சியோட பேசுகிறேன். இந்த திருச்சி நீ எல்லாம் பேசுனேன்னு வச்சுக்கோ, உன்னை நானே கேட்பேன். எதிர்கேள்வி இத்தனை பேச்சு பேசுறீங்களடி, அந்த அம்மா உன்னை ஒரு கேள்வி ஏதாவது எதிர்த்து கேட்குதா, பேசுதா, யூடியூப்ல போடுதா? அப்பயே அந்த அம்மாவோட ஒழுக்கம் உனக்கு தெரியல? நம்ம இத்தனை பேச்சு பேசுகிறோமே, அந்த அம்மா நம்மளை ஒரு வார்த்தை கூட போட மாட்டேங்கிறேன், அப்பயே அதை ஆஃப் பண்ண வேண்டாம், அப்பயும் உனக்கு தெரியல? கார்த்திக் நான் இன்னைக்கு குலைக்கிறேன் நாயே, அந்த அம்மா என்னைக்கே உன்னை குலைச்சிருக்கா? பதிலுக்கு ஒரே ஒரு நாள் அழுது கெஞ்சி கேட்டுச்சு. நான் எல்லாம் அந்த பொண்ணு இறந்துருந்து இப்போ வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். 2 வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆக போகுது, இன்னும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு நாள் கூட விட மாட்டேன். இத்தனை நாள் வரைக்கும் நம்பர் கிடைக்கல, பேசலை. இப்போ தான் நம்பர் கிடைச்சிருக்கு, பேசுகிறேன். இப்போ உங்களுக்கு என்ன வந்துச்சு? அவள் போராடுறா, அவள் நீதி கேட்குறா, நீதி வாங்குறா, நீதி மறுக்கப்படுது, கொடுக்குறது, அது அவங்களுடைய பிரச்சனை. உங்களுக்கு என்ன வந்துச்சு? நீங்கள் ஏன் இந்த மாதிரி தாழ்த்தி போடுறீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை? உன்னை அந்த மாதிரி கூட்டி கொடுக்கலன்னு சொல்லி உனக்கு பிரச்சனையா? திருச்சி உன்னை தட்டி கேட்குறேன். ஒரு நாள் கேட்டாரு, தென்காசிக்காரர் கேட்டான், வசமாக கேட்டான். அதுலேயே நீ ஆப்பலை, நீ இல்லை ஒரு பொட்டச்சி அடி பொட்டச்சி, அடங்கி பேசு, அடக்கி பேசு. தென்காசிக்காரர் உன் வாயை கிழிச்சிருவேனா.
ஆ, விரலை ரெண்டையும் உள்ள விட்டு வாய்க்குள்ள விட்டு கிழிச்சிருவேன் நான். அப்பயும் நீ அடங்கலை. முகில பேசுறேன், முகில பேசுறதுக்கு உனக்கு என்னடி தகுதி இருக்கு? ஆ? அவன் மனசாட்சி உள்ள மனுஷனா இருக்காண்டி அவன் நேர்மையா பேசுறான். உனக்கு என்ன தகுதி இருக்கு முகில பத்தி பேசுற? இன்னொரு பேசுனா நானே உன்னை நல்லா எதிர்ப்பு கேள்வி நல்லா நானே ஒரு யூடியூப் ஆரம்பிச்சிருவேன் பார்த்துக்கோ. அந்த அம்மா சைட்ல இருந்து போட்டா தானே உனக்கு பிரச்சனை. அப்புறம் நானே ஆரம்பிச்சு நானே உன்னை கேட்பேன்டி பதில் கேள்வி. தென்காசிக்காரன் கேட்ட மாதிரி நானும் கேட்பேன். உன்னால என்ன பண்ண முடியும் பண்ணு. இன்னொரு போட்டேன்னு வச்சுக்கோ, உனக்கு மரியாதை கெட்டு போயிரும் பார்த்துக்கோ. இல்லை ஒரு பொம்பளையா?